சோஷியல் மீடியால நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றத நாங்க பார்த்தாச்சு. இப்போ அடுத்ததா மூவிங் ஆன், IPL வானிலை ஆய்வு மையம் வழங்கக்கூடிய IPL வானிலை அறிக்கை இப்போதைக்கு தயாரா இருக்கு. வழங்குவதற்கு முத்து நான் தயாரா இருக்கேன். எடுத்த உடனே நேத்திக்கு குஜராத் மாநிலத்தில் ஏற்பட்ட ஒரு சம்பவத்துக்கு பிறகு நிறைய டீமோட வாய்ப்புகள் நிறைய இடத்துல மாறி இருக்கு. ஒவ்வொன்றா பார்ப்போம். குஜராத்தோட வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருசா எதுவுமே இல்லை, மங்கி போய் தான் இருக்கு. வானம் மேகமூட்டத்துடன் மட்டுமே காணப்படுகிறது. கார்மேகம் சூழ்ந்தாச்சு குஜராத்தில். அங்கேருந்து டிராவல் பண்ணுவோம் வாங்க. அங்கேருந்து டிராவல் பண்ணி நம்ம அடுத்ததா நம்ம டீம், நேற்றுக்கு தோத்த டீம் சென்னை சூப்பர் கிங்ஸ், இங்கே வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு, 51.3% மட்டுமே. அங்கே வந்து நீங்கள் சூரியனை பார்க்கலாம், சுட்டெரிக்கும் சூரியனை பார்த்தாலும் அப்படியே மேகமூட்டம் வருது, வாய்ப்புகள் மேலேயும் வருது என்பது நிதர்சனமான உண்மை. கொஞ்சம் மேலே போவோம். அப்படியே தெலங்கானா மாநிலத்துக்கு போய் அங்கே ஹைதராபாத் பிரியாணி மாநகரம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா இங்கே மாறுதல்கள் எதுவுமே இல்லை. 87% வானம் அப்படியே பிரகாசமாக இருக்கு. நேற்று சூடான பிரியாணி இன்னைக்கு வரைக்கும் ஆறலை, அதே சூடோட இன்னமும் இருக்கு. அப்படியே ஹைதராபாத்லேருந்து நம்ம லக்னோ பக்கம் வருவோம். ஓரிரு நாட்களாக லக்னோவோட வாய்ப்புகள் குறைஞ்சி அங்கே வானம் மேகமூட்டத்தோட மட்டும் இல்லாமல் மழை பெஞ்சதையும் பார்த்தோம். இப்போ 20.9% மழைக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா சென்னை அவங்களுக்கு ஒரு நல்லதை பண்ணியிருக்காங்க, நேற்று மேட்சை தோத்து. லக்னோவிலிருந்து அடுத்ததான் நம்ம டிராவல் பண்ணுவோம், தலைநகரத்துக்கு செல்வோம். டெல்லி கேபிட்டல்ஸ். டெல்லி கேபிட்டல்ஸ் நாளை ஒரு முக்கியமான போட்டியை ஆடவிருக்காங்க. அவர்களோட வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா 24.8% அவங்களோட வாய்ப்பு கொஞ்சம் ஏறி இருக்கு. வாய்ப்புகள் இன்னும் இருக்கு நேயர்களே, அதை மறந்து விட வேண்டாம். அங்கேருந்து நாளைக்கு அவங்களோட ஆப்பனண்டான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு எப்படி பண்றாங்க, வாங்க கர்நாடகாவுக்கு டிராவல் பண்ணுவோம் கீழ் நோக்கி. ஹரிப்பட ஃபீல் எனக்கே வருது, கேமரா டக்கு டக்குன்னு ஒவ்வொரு இடத்துக்கா போகுது. பெங்களூருவோட வாய்ப்பும் கொஞ்சம் ஏறி இருக்கு. அங்க வந்து இவ்வளவு நாளா நம்ம மழை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போதைக்கு மழை வரும் அறிகுறி மெஜஸ்டிக்கில் தெரியவில்லை. மேகமூட்டம் சற்றே இருக்கு, ஆனா வாய்ப்புகளும் இருக்கு, 16%. அங்கேருந்து நார்த்துக்கு போவோம். ராஜஸ்தான் சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குதுன்னு பாலைவனத்தில் ஒட்டகத்தை ஓட்டிட்டு டான்ஸ் ஆடுறதை இன்னும் அவங்க வந்து தொடரலாம். ஏன்னா அதே மாதிரி தான் இருக்கு வானிலை. ராஜஸ்தானில் சின்ன பொண்ணு. அப்படியே இன்னைக்கு மேட்ச் நடக்க போற இடத்துக்கு நம்ம டிராவல் பண்ணுவோம். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பாயிண்ட்ஸ் டேபிளை பொறுத்தவரை அவங்களோட வாய்ப்பு பிரகாசமாகவே இருக்கு, 99.9. இதெல்லாம் ஓகே, பட் இது கால்குலேட்டரில் நாங்கள் போட்டு எடுத்து வச்ச கணக்கு. ஆனால் உண்மையிலே கொல்கத்தாவில் இன்னைக்கு மழை பெய்யுதுன்ற தகவல் வருது. அதனால நேர்கள் கப்பலோ கத்தி கப்பலோ விட்டுட்டு என்ஜாய் பண்ணலாம். பட் மேட்ச்னு வரப்போ அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. மழை வந்தால் அவங்களுக்கு என்ன, வரலைன்னா அவங்களுக்கு என்ன. ஏன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் அவங்க தான் கிங்குன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் இங்கே நாங்கள் தான் கிங்குன்னு ஒரு திரைப்படம் விரைவில் வரப்போகுது. அந்த டீம் எங்ககிட்ட பேசினாங்க சமீபத்தில்.